ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தென்னைச்செல்வம். இன்னைக்கு உரிக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா நெகம் பகுதி கருமாபுரம். பாருங்க, இப்படி நட்டி இப்படி உரிச்சு போடணுங்க. இது மட்டை. இப்படித்தான் உரிக்கிறதுங்க. 5 மட்டையும் எடுக்கலாம், 4 மட்டையும் எடுக்கலாம். இல்லை குடம்புக்காய் உரிக்கிறீங்க? சரி, எண்ணெய் பார்த்து கரெக்டாக நிற்குங்க. எண்ணெய் பார்த்து கரெக்டாக நிற்குங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. பாருங்கள், என்னத்த வேலை ஃபினிஷிங். கருமாபுரம் மட்டம் இல்லை முடிஞ்சுது, வேலை முடிஞ்சிச்சு. இந்த மட்டையை போட்டு மூடுனா நம்ம வேலை முடிஞ்சுது. இது நாங்கள் போட்டுக்கிற குமி முடியிருக்காச்சு. இன்னொரு குமி அப்படியே இருக்குது. கார்த்திகை அவங்க குமி முடியிருக்காச்சு. அவ்வளோதான், மட்டையும் போட்டு மூடியாச்சு. மழையும் போகிற மாதிரி இருக்குது. எங்கள் வேலை முடிஞ்சுது. நாங்கள் உரிச்சு மட்டையை எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டு 6 பேர் நின்று லைனாக வேலை செஞ்சுருக்காங்க. மட்டை எடுத்து அடித்து மிஷினில் அறுத்து கன்வேயரில் வெளியே போகுது. மட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் வந்து வெளியே போகுது. இந்த வழியாக வெளியே வந்து டேங்க் எடுத்துட்டு போய் நிறச்சி வெளியே விட்டு தண்ணி விட்டு ஊற வைக்கிறாங்க. இது வெளியே வித்தாகி வெளிநாடு போகிறது. எந்த பொருள் வேஸ்ட்டு இல்லைங்க. எல்லாமே இது நீங்கள் கொண்டு போய் ஊற வச்சு பூரா காசு தான். மட்டை வேஸ்ட்டு, காசு பார்த்துக்கலாம். இது மட்டமிலிருந்து வெளியே வாங்கிட்டு போய் ஆலா பிளாக் மாதிரி வித்து கட்டின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே காசு தாங்க. மழையும் வந்துருச்சு, மழை பெய்யுது.